வணக்கம் தமிழ் உறவுகளே. என்னென்னா, நான் வந்து கிருஷ்ணா பற்றி தான் பேச போகிறேன். கிருஷ்ணா வந்து என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறான். சரியா? என்னென்னு சொன்னால் உதவி செய்திருக்குது. ஆனால் பிரச்சனைனா முதல் முதல் வந்து உதவி செய்தது. அப்புறம் வந்து ஒரு சுதந்திரம் வந்து கொடி பிடிச்சது. கொடி பிடிச்சதுல வந்து சனங்களுக்கு பிடிக்கல. கொடி பிடிச்சதை பிடிக்கல. அதால் அவன் சில தர்மங்கள் நல்லதுகளை வந்து சனங்கள் அதை சொல்கிறீங்க. ஏன்னா கொடிதான் அவரே காரணம். அவனை பின்தள்ளுறது கொடி பிடிச்சதான் காரணம், வேறு ஒரு காரணம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்போ கொடி பிடிச்சதை பற்றி அவன் வந்து மன்னிப்பு கேட்டவன். சரி, தெரிஞ்சு அறியாமல் மன்னிப்பு கேட்டவன். அந்த வயதுக்கு கொஞ்சம் வயதானே, அப்போ தெரிஞ்சு அறியாமல் மன்னிப்பு கேட்டவன். சரியா? அப்போ மன்னிப்பு கேட்டு ஜனம் வந்து மன்னிப்பு கேட்டு மன்னிச்சா மட்டும் காணாதாண்டி ஜனங்கள் சொல்லி இதாக இருந்தார். சில சில பேர் இந்த மன்னிச்சா மட்டும் காணாண்டு. அப்போ மன்னிப்பை தவிர வேறு என்ன செய்யலாம்? அடுத்தது வேறு என்ன செய்யலாம்? நீங்கள் சொல்லுங்கள். சரி, அப்போ நான் வந்து வெறும் நான் கிருஷ்ணா சொன்னேன், மன்னிப்பு நீ கேட்டுட்டேன், அதுக்கு பிறகு ஒன்று கலாய்த்து கொண்டிருந்தால் அது சரியில்லை. நீ உண்ட வழியில் புறப்படும். சரியா? உண்ட வழியில் புறப்படும். அது ஒரு சுதந்திரம். அவர் அவர் நம்பிக்கை என்ன இப்போ எனக்கு விருப்பத்தை தான் நான் செய்கிறேன். கட்டாயப்படுத்தி எதையும் திணிக்க முடியாது. அது வந்து திணித்தாலும் உண்மையாக இருக்காது. சரியா? அது ஒரு பார்வைக்கு தான் இருக்க முடியும் மற்ற முடியாது. ஆனால் மன்னிப்பு கேட்டும் திருந்த மனங்கள் வந்து அவனுக்கு பிரச்சனை கொடுத்துருந்ததால் நான் சொன்னேன், நீ உண்ட வழியில் புறப்படு, இது கணக்கு எதிரால் எதிர் எதிர் வரும், ஆனால் அதான நீ உண்ட வழியில் புறப்படுன்னு சொன்னு தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு வந்து எனக்கு ஒரு நண்பர் அனுப்பினார். உங்களுக்கு அங்கே நீங்கள் அங்கே நல்ல அங்கே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அவன்கிட்ட பிரச்சனை தெரியாண்டியில் போட்டு எனக்கு சொல்லி அவர்கிட்ட கிருஷ்ணாண்ட இதுகளை எனக்கு அனுப்பினார். அதை பார்த்தோன்னே எனக்கு கோபம் வந்துட்டு. 2 நாள் ஒரு ஒரு பொம்பளையோட ஒரு பெண் அதுக்கு கண்டிப்பாக அப்படி நடக்கக்கூடாது. ஒரு அக்கா தங்க அம்மா எல்லாம் அவங்களுக்கு பெண்கள் என்ன தெரியும். அதால் அப்படி நினைக்கக்கூடாது. ஐஸ்வர்யா ராய் என்று கேட்டதும் அதுவும் தப்பு. மற்றது வந்து என்ன 18 பொம்பளையே பால் மரக்கேள்வி ஒன்று கேட்டது தப்பு. ஆனால் ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது கண்டிப்பாக விசாரித்து கேட்டு தான் ரங்கம். சரி, அது செய்தது சிலது பிழையும் இருக்குத்தான். என்றால் 50% பிழை, 50% உண்மை. வீடியோ இருக்கிறது வந்து பிள்ளை என்று நீங்கள் சொல்ல முடியாது. என்றால் நான் காசு அனுப்புகிறேன், கொடுத்ததுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது? சரி, ரெண்டே நீங்கள்லாம் சொல்லுவீங்க, கொடுத்ததுக்கு நான் கண்டனானோ யாரு கொடுத்தேன்னு எடுத்தேன்னு கண்டிப்பாக வீடியோ கண்டிப்பாக எடுக்கத்தான் போகணும். ஆனால் கட்டாயப்படுத்தி எடுக்கையில் தானே கிருஷ்ணா விருப்பப்பட்டு தான் எடுத்தோம். சரி, அதை வந்து சனங்கள் வந்து கலாய்த்து கொண்டு வீடியோ எடுத்தவரா தெரியும். அந்த கொடி பிடிக்கிறே தூக்கி கொண்டு மனதில் வச்சோன்னா பஞ்சம் தீர்க்கிறார்களே, வேறு நான் வேறு அவனை வேறு ஒன்றும் இல்லை. சரியா? கொடி பிடிச்சது மனதில் வச்சுக்கொண்டு உண்டை வச்சுக்கொண்டு அவனை வந்து புல பிடிச்சு கொண்டு இருக்கிறார்கள். தெரியும், அது கேவலம். அவனை போல இப்போ எங்கள் தலைவலி வேறு யாரும் அங்கே அந்த உதவி செய்வார். கொடுத்து விட்டு காசை கூட கொடுக்குற கூட ஒரு நாள் வாகனம் ஒன்று எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு என்ன. அப்போ தொடர்ந்து வாகனங்கள் இரவு போல சாமங்க போல, ஆனால் ஆட்களை கண்டிப்பாக கேட்கத்தான் ரெண்டு விசாரிக்கணும். உண்மையான விசாரிச்சுட்டு அந்த காசை கொடுக்கலாம். நீங்கள் தர காசு என்ன தெரியும். அப்போ தந்த காசை கொடுக்கல உண்மை.
அப்போ அப்படி ஒன்று நீங்கள் வீடியோ எடுக்காமல் கேட்காம விசாரிச்சா கொடுத்தா என்ன செய்யும்? யார் கண்டது? விசாரிச்ச கண்டு இப்போ விசாரிச்ச வருவோம் யார் கண்டன்னு கேட்பீங்க. வீடியோ எடுக்காட்டிலும் நீங்கள் பேசுங்க, வீடியோ எடுத்ததுக்கும் நீங்கள் பேசுறீங்களா என்ன? அப்போ தீர அவன் விசாரிக்க தரான், எத்தனை பிள்ளைகள் என்ன இருக்கு எங்கே எங்கன்னு அவன் கண்டிப்பாக கேட்க வேண்டியது. அவன் அந்த வயதுக்கு அப்படி தான் கேட்பான். அப்படி சின்ன பிள்ளைகள் பைம்பெல்லாம் படிக்க கேட்குறான், அதெல்லாம் உண்மையாக முடியுமா? சரியா? அப்போ கேட்டு தான் கொடுத்தவன். அப்போ அதால் வந்து அவனுக்கு வந்து நீங்கள் பிடிச்சி கொண்டு ஜெயிலில் கொண்டு வைக்க விட்டது சரியா தப்பு என்ன? அந்த சரியா இவ்வளவு உதவி செய்ய சனங்களை இவ்வளோ உதவி எதிர்பார்க்கிறான். அவன் இதில் வந்து யார் ரங்கி செய்கிறீர்கள், யார் இந்த உலகத்தில் உத்தமர்கள்னு நீங்கள் அதை என்ன ஓமன் பண்ணுங்க. தெரியும் இல்லை முழு பேரும் பின்னுக்கு ஊத்த வேலை செய்து போட்டு வெளியில் வந்து நல்ல பிள்ளை மாதிரி கதைப்பாங்க. சரியா? ஆனால் இவன் வந்து ஓப்பனாக பேசுகிறான், ஓப்பனாக கதைக்கிறான் அந்த திரைக்கு முன்னுக்கு. அதை நாங்கள் வந்து மன்னிக்கணும் மறக்கோலையோ இப்படி கதைச்சா அப்புறம் உண்மையாக எடுக்க முடியாது. என்ன இப்போ நாங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் அக்காவோ தங்கச்சியோ சொந்த பந்தங்களோ கட்டிப்பிடிச்சி கொஞ்சம் எங்களுக்கு சந்தோஷத்தை நாங்கள் அவைகளுக்கும் சந்தோஷம் பகிர்ந்து கொண்டு இதாக இருக்கிறோம். அன்பைத்தான் நாங்கள் அதில் பரிமாற வேண்டும். அப்போ நாங்கள் எல்லாரும் அது நடக்கிறவங்க யாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கும் பொழுது ஓ அக்கா தங்கச்சியான் சொந்தங்கள் பந்தங்கள் ஒரு ஒரு பிரச்சனை எதிராக ஒன்று வந்துட்டால் அதை கூறு கொண்டு விற்பாங்க. சேர்த்து சேர்த்து முடிகிறது. இவனுக்கு அவனுக்கு தொடர்பு, அவனுக்கு இவனுக்கு தொடர்பு எல்லாம் அந்த சனங்களுக்கு அப்படியே கொண்டு வரது என்ன? அதை கண்டிப்பாக தமிழன் நிறுத்தணும். என்ன சரி, ஒற்றுமையாக இருக்கும் பொழுது அவன் தங்கச்சி மாதிரி தான் கட்டி பிடிக்கிறான், அம்மாவுக்கு அம்மா இந்த மாதிரி அக்கா தான் சொந்தங்கள் பந்தங்களுக்கு அந்த பாசத்தில் சந்தோஷத்தை பரிமாறுறான்னு நீங்கள் சொல்லுங்க. ஒரு பிரச்சனை வரும் பொழுது சேர்த்து முடிஞ்சு வச்சு பழகுறீங்க, அது கேவலம் தானே. நான் பொதுவான முறையில் அப்புறம் அவன் செய்த தப்பு இருக்குது, ஆனால் தப்பை வந்து அவன் வந்து சும்மா சிம்பிளாக தான் அதை செய்து முடிக்கிறான். அதை உண்மையாக்கி கொண்டு இருக்கிற தொடர்ந்து அது கேவலமாக இருக்கும். அவன் வந்து இப்போ அவனை போல யார் உதவி செய்தார்கள் சொல்லுங்க? எவ்வளோ காசை கொடுத்து எவ்வளோ மக்கள் வந்து அவன் வருகைக்கு அவனை எதிர்பார்த்து நான் இருக்கிறான். சரியா? தவறு செய்தது மாதிரி எந்த மனுஷன் தவறு செய்யலை. இந்த அர்ச்சனா வந்து எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை கொடுத்து கொண்டு நிற்கிறான் அவன். சரி, அவன் எவ்வளோ பிரச்சனை அதை தட்டி கேளுங்க. எல்லாரும் வந்து பெட்டியை வாங்கி கொண்டு பின்னுக்கு வச்சு கொண்டு முன்னுக்கு நல்ல மாதிரி கதைக்கிறாங்களே என்ன?